Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் 2 ராஜாக்கள் புஸ்தகம் அதிகாரங்கள் 15 முதல் 18 அதிகாரங்களில் உள்ள வசனங்களை தியானிக்க சர்வ வல்லமுள்ள தேவன் தாமே நமக்கு கிருபை பாராட்டுவாராக. 15வது அதிகாரத்திலே அசரியா யூதாவின் ராஜாவாக செயல்பட்டதை குறித்து வேதம் நமக்கு தெரிவிக்கிறது. அசிரிய ராஜா அவன் உசியா என்றும் அழைக்கப்படுகிறார். குஷ்டரோக வியாதி வந்தது என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. அவன்தானே ஆசாரிய ஊழியம் செய்ய முற்பட்டதனால் அவனுக்கு இந்த குஷ்டரோக வியாதி தேவனுக்கு கீழ்ப்படியாததினால் வந்துவிட்டது என்பதை நாம் நாளாகம புஸ்தகத்திலே மற்றும் ஏசாயா புஸ்தகத்திலே நாம் தெரிந்து கொள்ள முடியும். தன்னுடைய பெருமையினாலும் அகம்பாவத்தினாலும் அவன் செய்த துணிகரமான பாவத்துக்காக மனஸ்தாபப்பட மறுதளித்து விட்டான். பாவங்களை அறிக்கையிடவில்லை, மனம் திரும்பவில்லை. அதனால் அந்த வியாதி அவனை வாழ்க்கை முழுவதும் தொடர்ந்தது என்பதை நாம் பார்க்க முடியும். தொடர்ந்து சகரியா இஸ்ரவேல் மேல் ராஜாவாகிறது குறித்தும், சல்லூம் இஸ்ரவேலின் மேல் ராஜாவாகிற காரியத்தை குறித்தும், மெனாகேம் இஸ்ரவேலின் ராஜாவாக காரியத்தை குறித்தும், பெக்காகியா மற்றும் பெக்கா இவர்கள் இஸ்ரவேலின் ராஜாவாகிற காரியங்களை குறித்தும், யோதாம் யூதாவின் ராஜாவாகிற காரியத்தை குறித்தும் வேதம் நமக்கு தெரிவிக்கிறது. கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக.
அங்கே 29வது வசனத்திலே ஏலாவின் குமாரனாகிய ஓசெயா ரெமலியாவின் குமாரனாகிய பெக்காவுக்கு விரோதமாய் கட்டுப்பாடு பண்ணி அவனை உசியாவின் குமாரனாகிய யோதாமின் 20ஆம் வருஷத்திலே வெட்டி கொன்று போட்டு அவன் ஸ்தானத்திலே ராஜாவானான் என்று சொல்லி, அங்கே இந்த ராஜாவை அவனுடைய காலத்தில் தானே அசரியா இஸ்ரவேல் மக்களை சிறைப்படுத்தி கொண்டு போகிறான் என்பதையும் வேதம் நமக்கு தெரிவிக்கிறது. மகிமை உண்டாவதாக. மூன்றாம் திகிலாத் பலேசர் என்னும் அசிரியா அரசனின் படையெடுப்பு கிமு 733ஆம் ஆண்டு நடந்தது. இந்த படையெடுப்பு இஸ்ரவேலின் சிறையிருப்பின் முதல் பகுதியாய் இருந்தது. இஸ்ரவேலின் வடபகுதியிலும் கிழக்கு பகுதியிலும் இருந்தவர்கள் நாடு கடத்தப்பட்டு தங்கள் சொந்த நாட்டிலிருந்து மெசொப்பொத்தாமியாவுக்கு கைதிகளாக கொண்டு செல்லப்பட்டார்கள். தொடர்ந்து அவர்கள் செய்த பாவத்தினால் வடதேசத்தின் மேல் தேவனுடைய தண்டனை தீர்ப்பாக அவருடைய முடிவின் நாட்கள் ஆரம்பித்தது. வடதேசத்தின் தலைநகரமாகிய சமரியா 11 வருடங்களுக்கு பின் கைப்பற்றப்பட்டது என்பதை 17ஆம் அதிகாரத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. ஆகாசின் நாட்களில் 16வது அதிகாரத்திலே ஆகாஸ் யூதாவின் ராஜாவாக செயல்படுகிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். ஆகாசின் ஆட்சியில் யூதா ஒரு ஆவிக்குரிய குழப்பங்களும் அக்கிரமங்களும் நடைபெற்றதான ஒரு இருண்ட காலத்துக்குள் பிரவேசித்துக் கொண்டிருந்தது. விசுவாச மறுதலிப்பு எப்படிப்பட்ட ஆழங்களை எட்டியது என்பது ராஜாவின் செயலிலிருந்து தெரிகிறது. தங்கள் பிள்ளைகளை அக்கினியில் அஞ்ஞானிகளின் தெய்வத்திற்கு பலியிடும் புறஜாதியின் மத சடங்குகளை அவர்கள் பின்பற்றி தன் பிள்ளைகளை தீக்கடக்க பண்ணினார்கள் என்பதை நாம் காண முடியும். இங்கே 9வது வசனத்தில் அசிரிய ராஜா அவனுக்கு செவி கொடுத்து தமஸ்குவுக்கு போய் அதை பிடித்து அதன் குடிகளை கீர் பட்டணத்திற்கு சிறைப்படுத்திக் கொண்டு போனான், ரெத்சீனை கொண்டு போட்டான் என்று சொல்லி வேதவசனம் தெரிவிக்கிறது. மகிமை உண்டாவது. தேவனுடைய கோபாக்கினை அந்த தேசங்களின் மீது கடந்து வருகிறது. 17வது அதிகாரத்திலே இஸ்ரவேலின் கடைசி ராஜாவாகிய ஓசேயா செயல்பட்டதை குறித்து வேதம் நமக்கு தெரிவிக்கிறது. அங்கே ஓசேயாவின் 9ஆம் வருஷத்திலே அசிரியா ராஜா சமாரியாவை பிடித்து இஸ்ரவேலை அசிரியாவுக்கு சிறைப்படுத்தி கொண்டு போய் அவர்களை கோசான் நதி ஓரமான ஆலாகிலும் ஆபோரிலும் மேதியரின் பட்டணங்களிலும் குடியேற்றினான் என்று சொல்லி வேதவசனத்திலே நாம் பார்க்கிறோம்.
மகிமை உண்டாவதாக. கிமு 622 210 வருடங்களாக நடந்து வந்த விக்கிரக ஆராதனைகள், ஆவிக்குரிய கலகங்கள், ஒழுக்க நெறி சீர்கேடுகள் ஆகியவற்றுக்கு பின் தேவன் இஸ்ரவேல் தேசத்தின் வீழ்ச்சியையும் நாடு கடத்தப்படுவதையும் கட்டளையிட்டார் என்பதை நாம் இங்கே காண முடியும். இங்கே மாபெரும் தேவனுடைய கோபாக்கினைக்கு ஜனங்கள் ஆளாகிவிட்டதை நாம் பார்க்கிறோம். இங்கே 17வது வசனத்திலே 7 முதல் 41 உள்ள வசனங்களில் பரிசுத்த ஆவியானவர் தேவன் தம்முடைய மீட்கப்பட்ட உடன்படிக்கையின் மக்களை தம்முடைய சமூகத்திலிருந்து விலக்கிவிட்டதற்கான காரணங்களும் ஒழுக்க ரீதியான காரணங்களையும் இங்கே கொடுக்கிறார். அவர்கள் தங்களை எகிப்திலிருந்து விடுவித்த தேவனுடைய அன்பையும் கிருபையையும் மறந்து விட்டார்கள். தங்களை சுற்றியுள்ள அஞ்ஞானிகளின் தெய்வங்களை வழிபட்டார்கள். அதன் மூலம் அவர்கள் வெற்றி பெறலாம் என்று, சுபிட்சமாய் வாழலாம் என்று, அவை நல்வழி காட்டும் என்று நம்பினார்கள். உலகத்தின் தேவனற்ற வாழ்க்கை முறைகளையும் பழக்க வழக்கங்களையும் பின்பற்றினார்கள். அவர்கள் தேவனுடைய தீர்க்கதரிசிகளையும் அவர்களுடைய நீதியின் செய்திகளையும் நிராகரித்து விட்டார்கள். தேவனுடைய எழுதப்பட்ட வெளிப்பாடுகளையும் உடன்படிக்கையும் வெளிப்படையாக எதிர்த்தார்கள். அவர்கள் ஆவிக்குரிய வழிபாடுகள் செய்யவும், ஆவிகளை வழிபடவும், குறி கேட்கவும், எல்லா வகையான ஒழுக்க சீர்கேடுகளில் நடக்கும்படி நடக்கவும் அவர்கள் ஆரம்பித்தார்கள். புதிய உடன்படிக்கையின்படி தேவனுடைய மக்களுக்கு இந்த செய்தி நமக்கு எச்சரிப்பாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவன் தமது ராஜ்யத்திலிருந்து தமது அன்புக்கும் வார்த்தைகளுக்கும் உண்மைக்கும் அவர் விலக்கி விடுவார். தேவனை விட்டு விடுவது. Praise the Lord. இங்கே சமாரியாவின் பட்டணங்களிலே அசீரிய ராஜா அந்நிய நாட்டு கைதிகளை கொண்டு வந்து குடியேற்றுகிறதை குறித்து பார்க்கிறோம். தேசத்தில் மீதியானவர்கள் இருந்தால் அவர்களையும் அழிப்பதற்காக இப்படி செய்தான். அசிரியாவுக்கு கடத்தி செல்லப்படாத இஸ்ரவேலர்களுக்கும் இஸ்ரவேலில் வந்து குடியேறிய அந்நியர்களுக்கும் இடையே நடைபெற்ற கலப்பு திருமணத்தின் காரணமாக சமாரியர்கள் என்ற இனம் தோற்றுவிக்கப்பட்டது. எபிரேய கலாச்சார பழக்கங்களும் மற்ற அந்நிய கலாச்சார பழக்கங்களும் கலந்து உருவாயிற்று. கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து 18வது அதிகாரத்தில் எசேக்கியா யூதாவின் ராஜாவாக செயல்பட்டதை குறித்து வேதம் நமக்கு தெரிவிக்கிறது. வடதேசம், சமாரியா ஆகியவற்றின் வீழ்ச்சியை குறித்து சொன்ன பின்னர் தென் தேசமாகிய யூதாவின் வரலாற்றை இங்கே பரிசுத்த ஆவியானவர் தொடங்குகிறார். எசேக்கியா ராஜாவின் நல்ல அரசாட்சியிலிருந்து தொடங்குகிறது. யூதாவின் ராஜாக்களில் சிலரை ஒருவனாக கருதப்பட்டதான அந்த ராஜா தொடர்ந்து சனகெரிப் வந்து பயமுறுத்தப்படுகிற காரியத்தையும், எசேக்கியா ராஜா சர்வவல்ல தேவனையே நம்பி இருக்கிற காரியத்தையும் பார்க்கிறோம். உன்னதமான தேவன் தாமே இந்த தியான வேளையில் ஈடுபடுகிற ஒருவனை ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த மகிமை உண்டாவதாக. ஆமென், ஆமென்.